சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த இரு தினங்களாக உடல் எடையை சீராக்கக்கூடிய, கட்டுடல் அமைப்பை பெறக்கூடிய, இடுப்பு பகுதி மற்றும் முழங்கால்களை வலிமைப்படுத்தக்கூடிய நின்ற நிலை ஆசனங்களை செய்முறையா பார்த்து செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு மூன்றாவது நாள் திரிகோணாசனம் மூன்றாம் நிலை பயிற்சியை செய்முறையா பார்க்க போறோம். நீங்க இன்னைக்கு தான் இந்த காணொலியை பாக்குறீங்கன்னா நேரடியாக இந்த மூன்றாம் நிலை திரிகோணாசனத்தை செய்யக்கூடாது. இதுக்கு முன்னால சொன்ன இரண்டு நிலைகளையும் செஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த மூன்றாவது நிலையை நீங்க முயற்சி செய்யணும். இந்த மூன்றாம் நிலை பயிற்சியையும் ஏற்கனவே முதல் இரண்டு நிலை செய்த மாதிரி தான் செய்யணும். அதாவது காலை நல்லா அகட்டி நின்னுக்கணும், முன்னால குனிஞ்சுக்கணும், வலது கையால இடது கணுக்கால், அதாவது கொலுசு போடுற இடத்த பிடிச்சுக்கணும், இடது கைய மேல் நோக்கி நீட்டிக்கணும். இந்த நிலையில மூன்று முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். அதுக்கப்புறம் தளர்த்திண்டு நேரான நிலைக்கு வரணும். சிறு வினாடிகள் ஓய்வெடுக்கணும். மீண்டும் முன்னால குனிஞ்சு இடது கையால வலது கணுக்கால், அதாவது கொலுசு போடுற இடத்த பிடிச்சுக்கணும். இப்ப வலது கைய மேல் நோக்கி நீட்டி இருக்கணும். இந்த நிலையில மூன்று முறை நல்லா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். அதுக்கப்புறம் மீண்டும் தளர்த்தி நேரான நிலைக்கு வரணும். இது ஒரு சுற்று. இது மாதிரி நீங்க குறைந்தது மூன்று சுற்று செய்யணும். அதற்கு அதிகப்படியாவும் செய்யலாம். அதிகப்படியா செய்யணுங்கிற பிரயாசையில வேக வேகமா ஓய்வெடுக்காம செய்யக்கூடாது. அதே மாதிரி ஆசன நிலையில கண்டிப்பா எண்ணிக்கை எண்ணக்கூடாது. அந்த ஆசனுடைய இறுதி நிலையில போயிட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு ஒரு இருபது எண்ணிக்கையெல்லாம் எண்ணக்கூடாது. கண்டிப்பா மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். ஏன்னா நீங்க எண்ணிக்கை எண்ணினீங்கன்னா மூச்சு அடங்கிரும். மூச்சு அடங்கினா முழுமையான பலன் கிடைக்காது. அதனால கண்டிப்பா ஒவ்வொரு ஆசனத்தின் இறுதி நிலையில நீங்க மூச்சை உள்ள இழுத்து வெளியில விடணும். சில ஆசனங்கள் இருக்கு, அதுக்கு மாத்திரம்தான் எண்ணிக்கை வரும். அது அந்த ஆசனங்களை செய்யும் போது நான் உங்களுக்கு விளக்கமா சொல்றேன். இப்ப நாம திரிகோணாசனம் மூன்றாம் நிலைய செய்முறையா பார்ப்போம். இந்த மூன்றாம் நிலை திரிகோணாசனம் செய்முறைய செய்யறதுக்கு முன்னால முதல் இரண்டு நிலை திரிகோணாசனத்தையும் ஒரு முறை செய்வோம். காலை அகட்டிக்கணும்.
இப்ப முன்னால குனிஞ்சு வலது கைய முன்னால இப்படி உள்ளங்கைய ஊண்டணும். இது நீங்க ஏற்கனவே செய்யும் போது அந்த யோகா பிளாக் வச்சு செஞ்சிருப்பீங்க. இனிமே யோகா பிளாக் இல்லாம செய்யலாம். இது மாதிரி ஊண்டிக்கணும். இந்த முழங்கால் வரப்பா இருக்கணும், முழங்கை வரப்பா இருக்கணும். ஒரு முக்கோணம் வரைஞ்ச மாதிரி கைய சென்டரா வச்சுக்கணும். உடம்ப அப்படி நேரா கொண்டு வரணும். இந்த தோள்பட்டையும் இந்த விரல் நுனியும் ஒரே நேர்கோட்டுல வரணும். அப்படியே கையை இடது கையை மேல தூக்கி மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். அப்படியே கையை கீழே கொண்டு வந்துடணும். உடனே வலது கையை தூக்கி செய்யக்கூடாது, நிமிர்ந்த நிலைக்கு வரணும். காலை சேர்த்து வச்சு ஓய்வு எடுக்கணும். மீண்டும் காலை அகட்டி வச்சுக்கிறோம். இப்ப முன்னால குனிஞ்சு இடது கைய உள்ளங்கை தரையில ஊனி இருக்கணும். நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு முக்கோண அமைப்புல இந்த முழங்கை நேரம் இருக்கணும், முழங்கால் நேரம் இருக்கணும், இந்த ஷோல்டரும் இந்த விரல் நுனியும் ஒரே நேர்கோட்டுல வரணும். உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல தூக்கி மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். நேரா வந்துடணும், தளர்த்திக்கணும். சிறிது நேரம் ஓய்வெடுக்கணும். இது மாதிரி நீங்க மூன்று சுற்று செய்யணும். இந்த மூன்று சுற்று செஞ்சதுக்கு அப்புறம் திரிகோணாசனம் இரண்டாம் நிலை. அதை இப்ப ஒரு முறை செய்முறையா பார்ப்போம். காலை அகட்டிக்கணும். இப்ப இந்த உள்ளங்கைய ரெண்டு கால்களுக்கு நடுவுல, அதாவது மூன்று கால்கள் இருக்கிற மாதிரி ஊண்டிக்கணும். இந்த முழங்கை, இந்த முழங்கால் எல்லாம் நேரா இருக்கணும். இடது கையை மேல தூக்கி மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும். தளர்த்திக்கணும். நேரா வந்துடணும், ஓய்வு எடுக்கணும். இப்ப மீண்டும் என்ன பண்ணணும், காலை அகட்டிக்கணும். முன்னால குனிஞ்ச இடது கைய ரெண்டு காலுக்கு நடுவுல இப்படி ஊண்டிக்கணும், மூன்று கால்கள் இருக்கிற மாதிரி அமைப்புல. இப்ப உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கைய மேல தூக்கி தலைய திருப்பி அந்த வலது கை கட்டவிரல பாக்குற மாதிரி பார்த்துட்டு மூணு தடவை மூச்சு இழுத்து விடணும்.
நேர வரணும், ஓய்வு எடுத்துக்கணும். இது மாதிரி நீங்க மூன்று சுற்றுகள் செய்யணும். முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்று சுற்று செஞ்சதுக்கு அப்புறம் இப்ப மூன்றாம் நிலை திரிகோணாசனம் செய்முறை. காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிஞ்சு வலது கையால இடது கணுக்கால பிடிச்சுக்க போறேன். இப்ப தலைய திருப்பி மேல இடது கையை நீட்டிக்கணும். தலைய திருப்பி அந்த தலை அந்த கண்ணு வந்து இடது கை கட்டை விரல பாக்குற மாதிரி திருப்பிட்டு மூணு தடவை மூச்சு விடணும். நேர வரணும், ஓய்வு எடுத்துக்கணும். காலை சேர்த்து வச்சு நல்லா ஓய்வு எடுக்கணும். மீண்டும் காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிகிறேன். இடது கையால வலது கணுக்கால பிடிக்கிறேன். உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கையை மேல தூக்கி தலையை திருப்பி வலது கை கட்டை விரல பாக்குறேன். மூன்று முறை மூச்சு விடணும். மெதுவா தளர்த்திக்கிறேன். நிமிர்ந்த நிலைக்கு வரேன். நல்லா ஓய்வு எடுத்துக்கிறேன். இப்ப ஒரு சுற்று முடிஞ்சது. இப்ப இரண்டாவது சுற்று. இந்த திரிகோணாசனத்துல நீங்க கவனிக்க வேண்டியது என்னன்னா, இப்படி முன்னால குனிஞ்ச உடனே அந்த வலது கையால இடது கணுக்கால பிடிக்கும் போது இந்த ஷோல்டர் இந்த இடத்துக்கு நேர வரணும், சென்டர்ல வரணும். நாம என்ன தப்பு பண்ணுவோம்னா ஷோல்டரை இப்படி வச்சிருவோம். இப்படி வைக்க கூடாது. இந்த ஷோல்டர் சென்டரா வரணும். இப்ப தலைய திருப்பி இடது கை கட்டை வரல பார்க்கணும். மெதுவா தளர்த்திக்கணும். நிமிர்ந்த நிலைக்கு வரணும். நல்லா காலை சேர்த்து வச்சு ஓய்வு எடுக்கணும். இப்ப மீண்டும் காலை அகட்டிக்கிறேன். முன்னால குனிகிறேன். இடது கையால வலது கணுக்கால பிடிக்கிறேன். இந்த இடது ஷோல்டர் தோள்பட்டை சென்ட்ரா இந்த நேர்ல இருக்கிற மாதிரி அமைச்சுண்டு உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கை கட்டை விரல பாக்குறேன்.
தளர்த்திக்கிறேன். நேரா வந்துடணும், ஓய்வு எடுக்கணும். இது மாதிரி நீங்க மூன்று சுற்றுகள் செய்யணும். இப்ப நாம மூன்றாவது சுற்று செய்ய போறோம். காலை அகட்டிக்கிறேன், முன்னால குனிகிறேன், வலது கையால இடது கணுக்கால பிடிக்கிறேன். இந்த வலது ஷோல்டர் சென்டரா இருக்கிற மாதிரி அமைச்சுக்கிறேன். உடம்ப இடது பக்கம் திருப்பி தலையை திருப்பி இடது கை கட்டை விரல பார்க்கணும். நேர வரணும், ஓய்வு எடுக்கணும். கண்டிப்பா ஒவ்வொரு முறையும் ஓய்வு எடுக்கணும். இப்ப மூன்றாவது சுற்று வலது பக்கம். காலை அகட்டிக்கிறேன், முன்னால குனிகிறேன், இடது கையால வலது கணுக்கால பிடிச்சுக்கிறேன். உடம்ப வலது பக்கம் திருப்பி வலது கைய மேல நீட்டி வலது கை கட்டை விரலை பார்த்து மூணு தடவை மூச்சு இழுத்து விடுறோம். இதுலயும் இந்த முழங்கை முழங்கால்லாம் வெறப்பா இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இப்படி மடக்கிற கூடாது, நல்லா ஸ்ட்ரைட்டா இருக்கணும். நேர வரேன், ஓய்வு எடுத்துக்கணும். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். மேலும் நமது பயிற்சி மையத்தில் நீங்கள் அங்கத்தினராக இணைந்து கொள்ள விரும்பினால் ஜாயின் பட்டனை பிரஸ் செய்து அங்கத்தினராக இணைந்து கொள்ளலாம். அங்கத்தினராக இணைந்து கொள்பவர்களுக்கு மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை, நான்காவது ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரு தினங்கள் கட்டணம் இல்லாமல் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தேவையான யோக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அதிகப்படியான உறுப்பினர்கள் நமது மையத்தில் அங்கத்தினராக இடம்பெற்று நமது மையத்தின் வளர்ச்சிக்கும் உங்களால் முடிந்த பொருளுதவியை செய்து என்னுடன் இணைந்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். நமது பயிற்சி மையத்தின் சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனியாக ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் கற்றுத்தரப்படும்.
சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர்களை உருவாக்குவதற்காக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேலும் நமது மையத்தில் மூன்று நாள் தங்கி பயிற்சி பெறும் வாய்ப்பும் உள்ளது. உணவும் இடமும் இங்கேயே வழங்கப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான nine seven eight nine eight eight nine six eight zero இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு என்னுடன் இணைந்து தினமும் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உணவு முறை பயிற்சிகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்து உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியத்தை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு மீண்டும் அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.